Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் எக்கு கீ மசாலா செஞ்சுருக்கேங்க ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடும். ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா அருமையாக சாப்பிடுவாங்க. இது நான், சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் சைடிஷாக வச்சு நம்ம சாப்பிடலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதில் நான் பட்டர் சேர்த்தலை, என்கிட்ட கீ மட்டும்தான் இருந்தது. அதனால் நான் கீ போட்டு தான் செஞ்சேன். பட்டர் போட்டால் butter butter masala, egg butter மசாலான்னு சொல்லியிருக்கலாம். நான் கீ போட்டதுனால நான் கீ எக் மசாலான்னு தான் சொல்ல போகிறேன். இப்போ இதுக்கு தேவையானது சோம்பு சிறிதளவு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், பட்டை, லவங்கம், அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஒரு ஏலக்காய், முந்திரி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகா, முட்டை வந்து நாலு, அது முதல்ல வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக முதல்ல ஆயில் ஊற்ற போகிறேங்க. எல்லாமே கீலேயே செய்யலை. முதல்ல நான் இந்த பட்டை லவங்கம் சோம்பை நம்ம கொஞ்சம் ஆயிலில் வறுத்துக்கலாம். ஒரு ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, கல்பாசி இத்தனையும், கடல் பாசி இத்தனையும் இருக்குது. அதை நம்ம வறுத்துக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா இல்லாட்டி வே பொட்டேட்டோ பட்டர் மசாலா இந்த மாதிரி எந்த வெரைட்டி வேணுமானாலும் இந்த மசாலா வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. அதுக்கு வந்து பட்டர் போட்டு நம்ம செய்யணும். பட்டரும் கீயும் ஒரே டேஸ்ட்டு தானே, அதனால் நான் கீ தான் இருந்தது, அதனால் நான் தைரியமாக கீ போட்டே செஞ்சிட்டேன். இப்போது இஞ்சி பூண்டு வதக்கிக்கலாம். வெங்காயமும் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கலாம். பிறகு நம்ம பச்சை மிளகாவும் அதிலேயே இருக்குது, அதை போட்டு டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஓரளவு வதக்கினா போதும். இப்போ நான் கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் ஒரு மீடியம் ரெண்டு தக்காளி பழம் அதை மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹோட்டல்ஸ்லலாம் நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் ஹோட்டல்ஸில் பட்டர் தான் போடுவாங்கன்னு, அதாவது நம்ம ரெஸ்டாரண்ட் போனால் பட்டர் போடுவாங்க, ஹோட்டல்ஸ்லலாம் பட்டர் போடுவாங்களோன்னு கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முந்திரியும் நான் போட்டுட்டேன். தக்காளி பழம் கடைசியாக முந்திரி போட்டாச்சு.
பிறகு கசகசா கொஞ்சம் நம்ம சேர்த்தணும். முந்திரி கசகசா சேர்த்தும் போது இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒன்று ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு கசகசா அதில் சேர்த்திட்டேங்க. சேர்த்தி அதை சும்மா சூடாக சூட்லேயே கொஞ்சம் வதக்கினா போதும். ரொம்ப அது ஃப்ரை ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் அதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் நெய் ஊற்ற போகிறேன். அதை நான் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். நான் கொஞ்சம் நெய் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு முட்டையை போட்டு நம்ம வதக்கணும். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அளவு வதக்கினா போதும். நல்லா வதங்கிட்ட பிறகு, அதாவது அந்த மசாலாலாம் அந்த முட்டையில் ஏறணுங்க, அவ்வளோதான். ஒரு கீரல் போட்டாலும் சரி, நான் கீரல் போடலை, அப்படியே வதக்கிட்டேன். நல்லா சாப்பிடும்போது நல்லா இருந்தது, மசாலோட நல்லா இருந்தது முட்டை. இப்போ அதே ஆயிலில் நான் கொஞ்சமாக வெங்காயம், நிறைய வெங்காயம் போடல, சும்மா ஒரு அஞ்சாறு பீஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம நெய்யில் தான் அதை வதக்கிட்டுருக்கோம். நெய் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது அப்படியே இருக்குது. இப்போ நான் அரைச்சி வச்ச அந்த விழுது இதில் சேர்த்துனா போதும். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் போடணும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் முட்டைக்கு போட்டிருந்தேன், ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக போட்டிருந்தேன். இப்போ மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் இப்போ போட்டேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டால் போதுங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்தலாம். சேர்த்திட்டு ஜார் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணுங்க. அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நம்ம வெங்காயமெல்லாம் நல்லா வதக்கி இருக்கிறோம். அப்புறம் முட்டையும் நம்ம வதக்கி இதில் போட போகிறோம். இப்போ கொஞ்சம் மஞ்சள், அதாவது முட்டைக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டிருந்தேன், உப்பும் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் கொஞ்சம் பாலாடை ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் எடுத்து வச்சுருந்தேன் இது செய்யணுங்கிறதுக்காக. அந்த பாலாடை கொஞ்சம் ஃப்ரீசரில் தான் வச்சுருந்தேன் கெட்டியாகிறதுக்கு. அது கூட அது வெயில் வெளியே வச்சோன்னே அந்த மாதிரி தண்ணி ஆயிடுச்சு. கொஞ்சம் பாலாடை, ஆனால் இதில் பாலாடை போடணும், அதாவது ஃப்ரெஷ் க்ரீம் போடணும். ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நான் பாலாடை, பாலாடை தான் ஃப்ரெஷ் க்ரீம். வடநாட்டிலலாம் அந்த பாலாடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன சட்டியில எல்லாம் எடுத்து வைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், அந்த வீடியோலலாம் பார்த்துருக்கேன். இல்லைன்னா பாக்ஸில் எல்லாம் எடுத்துட்டு நாம்பளும் நானும் கூட பாலாடையெல்லாம் எடுத்து வைப்பேன் நெய் காய்ச்சறதுக்காக. அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்ததை இதில் சேர்த்துனா போதும். ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கினா நம்ம எது எல்லாத்துக்குமே போட மாட்டோம். இந்த மாதிரி பட்டர் மசாலா, கீ மசாலா மாதிரி செஞ்சால் தான் போடணும். அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்தியாச்சு. முட்டையும் சேர்த்தியாச்சுங்க. அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. இன்றைக்கி சப்பாத்திக்கு இது நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ம லைக் கொடுத்தா தான் எல்லாருக்குமே ரீச் ஆகும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.